Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம group 4 and group 1 எக்ஸாமுக்கான புவியியல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் சென்ட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டோட்டல் 50 கொஸ்டின் இருக்குது. 50 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக எடுக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி கொஸ்டின் வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ ரெடி பண்ணி போட்டுகிட்டே இருக்கும். வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போவோம். ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, உலகின் நீண்ட மலைத்தொடரான ஆண்டிஸ் மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டுருங்க. எந்த கண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா ஆப்ஷன் பி தென் அமெரிக்காவில் தான் அமைந்திருக்கு. ஓகேங்களா. அடுத்து செகண்ட் கொஸ்டின், தென் அமெரிக்காவின் மிக உயர்ந்த சிகரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா ஆப்ஷன் ஏ அகான் கங்குவா தான் தென் அமெரிக்காவின் மிக உயர்ந்த சிகரம்னு சொல்லுவாங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், தென் அமெரிக்காவில் காணப்படும் முக்கியமான எரிமலை என்னன்னு கேட்டிருக்காங்க. தென் அமெரிக்காவில் காணப்படும் முக்கியமான எரிமலை என்னன்னு கேட்டிருக்காங்க. எரிமலை என்னன்னா ஆப்ஷன் சி கேடபாக்சி. ஓகேங்களா. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், தென் அமெரிக்காவில் வந்து மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கொஸ்டின், மொத்தம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். எங்கன்னா எது மிக நீளமான ஆறுனா ஆப்ஷன் டி அமேசான் தான் கரெக்டான ஆன்சர். உலகின் மிக அகலமான ஆறுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, இது உலகின் மிக அகலமான, உலகின் இது மேலே கேட்டது வந்து தென் அமெரிக்காவின். ஓகேங்களா. உலகின் மிக அகலமான ஆறுன்னு கேட்டால் ஆப்ஷன் பி அமேசான் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டின், பூமி மத்திய ரேகையை சுற்றியுள்ள பகுதிகளில் தினந்தோறும் பூமி மத்திய ரேகை சுற்றியுள்ள பகுதியில் தினந்தோறும் 4 மணி நேரம் கடிகார மழை பெய்கிறது. இதற்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. இதுக்கு என்ன பெயர்னா ஆப்ஷன் சி வெப்ப சலன மழைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்து செவன்த் கொஸ்டின், அமேசான் காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அமேசான் காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி உலகின் நுரையீரல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்து எய்த்து கொஸ்டின், உலகிலேயே மிகப்பெரிய மழைக்காடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அமேசான் தான் உலகின் மிகப்பெரிய மழைக்காடுகளாகும். ஓகேங்களா. அடுத்து நைன்த் கொஸ்டின், அமேசான் காடுகளில் காணப்படும் எந்த மரம் நல்லா பார்த்துக்கோங்க கோடாலி உடைப்பான் என்று அழைக்கப்படுதுன்னு கேட்டுருங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ கியூப்ராக்கோ தான் கோடாலி உடைப்பான் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா. அடுத்து 10th question, இது இம்பார்ட்டன். இதில் எடுத்த எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா லைன் பை லைன் எடுத்தால் இது வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அடுத்து 10th question, தோல் பதனிடும் டானின் என்ற திரவியம் காணப்படும் மரம் கேட்டுருங்க. தோல் பதனிடப்படும் டானின்ங்கிற ஒரு திரவியம் காணப்படும் மரம் எதுன்னு கேட்டுருங்க. மரம் என்னென்ன ஆப்ஷன் ஏ கியூப்ராக்கோ தான் கரெக்டு. இதோட இன்னொரு பேர் என்ன தான் கோடாடி உடைப்பான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்து 11th question, Andes மலைச்சரிவில் உள்ள ஊசிலை காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டுருங்க. ஆண்டிஸ் மலைத்தொடர் இங்கே தென் அமெரிக்காவில் இருக்குது. அங்கே இருக்க ஊசிலை காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டுருங்க. அதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி மோண்டானாங்கிறதா, மோண்டா நாங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அங்கே இருக்க ஊசிலை காடுகளோட பேர் அதான். ஓகேங்களா. அடுத்து 12th question, தென் அமெரிக்காவில் காணப்படும் மிகப்பெரிய பறவை என்னன்னு கேட்டுருங்க. காண்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. காண்டோர்னா இது வந்து கழுகுன்னு சொல்லலாம். அங்கே இருக்க பேர் வந்து காண்டோர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 13வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய பாம்பான அனகோண்டா காணப்படும் கண்டம் எதுன்னு கேட்டுருங்க. எங்கே காணப்படுதுன்னா ஆப்ஷன் பி தென் அமெரிக்காவில் தான் காட்டுது. ஏன் எல்லாமே ஒரே ஆன்சர்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னா எல்லாமே ஒரு லெசன் எடுத்தால் லைன் பை லைனாக எல்லா கொஸ்டின் எடுக்க மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரே ஆன்சர் மாதிரி தெரியும். ஆனால் எல்லாமே இம்பார்ட்டன்டான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அடுத்து 14வது கொஸ்டின், லாமஸ் என்ற விலங்கு காணப்படும் கண்டம் என்னன்னு கேட்டுருங்க. 14வது கொஸ்டின் ஆன்சர் என்ன ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா. லாமஸ்ங்கிற விலங்கு எங்கே காணப்படும்? தென் அமெரிக்காவில் காணப்படுது. அடுத்து 15வது கொஸ்டின், தென் அமெரிக்கா அர்ஜென்டினாவில் உள்ள காணப்படும் புல்வெளி என்னன்னு கேட்டுருங்க. 15வது கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாம்பஸ் புல்வெளி தான் எங்கே காட்டுதுன்னா அர்ஜென்டினாவில் காணப்படுது.
அடுத்து 16வது கொஷின், பிரணஹா என்னும் மாமிசம் உண்ணும் கொடூரமான மீன். இது என்னது? பிரணஹா என்னும் மாமிசம் உண்ணும் கொடூரமான மீன் காணப்படும் கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கே காணப்படுதுன்னா தென் அமெரிக்காவில் தான் காணப்படுது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின், நோட் பண்ணிக்கோங்க. உலகில் சர்க்கரை உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின் தான், ஆப்ஷன் சி பிரேசில். ஓகேங்களா? அடுத்து 18வது கொஷின், இது ரெண்டு ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனால் நல்ல கொஷின் நல்லா படிங்க. உலகின் சர்க்கரை ஏற்றுமதி முதன்மை நாடு, ஏற்றுமதி முதன்மை நாடுன்னு கேட்டால் தான் ஆப்ஷன் டி கியூபாங்கிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் கொஷின். இது வந்து டிஎன்பிஎஸ்சி, பிசி எல்லா எக்ஸாம் கேட்பாங்க, எல்லா ஆர்ஆர்பி எல்லாத்துலையும் கேட்பாங்க. இது ஒரு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து 19வது கொஷின், உலகில் சோள உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி அர்ஜென்டினாவில் தான் சோள உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடாக இருக்குது அர்ஜென்டினா. ஓகேங்களா? அடுத்து 20வது கொஷின், உலகின் காப்பி பானை என்று அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஆப்ஷன் சி பிரேசில் தான் உலகின் காப்பி பானை என அழைக்கப்படுகிறது. ஓகே. அடுத்து 21வது கொஷின், கால்நடைகள் வளரும் பெரும் புல்வெளிகள் தென் அமெரிக்காவின் எவ்வாறு அழைக்கணும்னு கேட்காங்க. என்னன்னா கால்நடை வளர்றதுல அந்த பெரும் புல்வெளிகள் தென் அமெரிக்காவில் எப்படி சொல்கிறாங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன, எஸ்டன் சென் அப்படிங்கிறது தான் அங்கே தென் அமெரிக்காவில் காணப்படும் பெரும் புள்ளியோட பேர், புல்வெளியோட பேர். அடுத்து 22வது கொஷின், எஸ்டன்சன் என்ற புல்வெளியில் வேலை செய்யும் வேலையாட்கள் வர அங்கே அந்த புல்வெளியில் வேலை செய்கிற வேலையாட்களோட பேர் என்னன்னு கேட்டாங்க. அவங்க பேர் என்னன்னா கௌசோ. ஆப்ஷன் ஏ கௌசோ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து 23வது கொஷின், உலகின் சோடியம் நைட்ரேட் படிவம். நல்லா பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்டான கொஷின். உலகின் சோடியம் நைட்ரேட் படிவம் அதிகமாக காணப்படும் கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் பி தென் அமெரிக்காவில் தான் அதிக சோடியம் நைட்ரேட் படிவம் அதிகமாக காணப்படுது. அடுத்து 24வது கொஷின். 24வது கொஷின் என்ன, தென் அமெரிக்காவில் வாழும் பூர்வக்குடி மக்கள் மற்றும் ஐரோப்பிய கலப்பின மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. யார் யாருன்னா பூர்வக்குடி மக்களும் ஐரோப்பிய கலப்பின மக்களும் எவ்வாறு அழைக்கப்படுறாங்க கேட்குறாங்க. ஆப்ஷன் சி மெஸ்டிஜோ. ஓகேங்களா? ஆன்சர் என்ன, மெஸ்டிஜோ. அடுத்து 25வது கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் என்னன்னா, உலகின் இரண்டாவது பெரிய கண்டம் என்ன கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பெரிய கண்டம் என்னன்னா ஆப்பிரிக்கா. ஓகேங்களா? ஆஸ்திரேலியாங்கிறது கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டம். அடுத்து 26வது கொஷின், கடகரேகை, பூமத்திய ரேகை, மகர ரேகை போன்ற முக்கிய அச்சங்களை கடந்து செல்லும் கண்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆன்சர் மற்றும் இம்பார்ட்டண்டான கொஷின் என்னன்னா ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. ஓகேங்களா? 27வது கொஷின், ஆப்பிரிக்க கண்டத்தின் பெரும்பகுதி, ஆப்பிரிக்க கண்டத்தின் பெரும்பகுதியை யாரும் அறியாததால் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து யாரும் அறியாதனால யாரும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க, அதனால இரண்டு கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதோட பேர் என்ன, ஆப்பிரிக்க கண்டத்தின் பெரும் பகுதியை ரொம்ப பகுதி யாருமே தெரியாதனால எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டாங்க. ஆப்ஷன் பி இரண்டு கண்டம்னு சொல்றாங்க. அடுத்து மேக்ரப் என்ற அரபு மொழி சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேக்ரப்ங்கிறது அதோட அரபு மொழி சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு. மேக்ரப்னா மேற்கு. ஓகேங்களா? அடுத்து 29வது கொஷின், உலகின் மிகப்பெரிய பாலைவனம் கேட்குறாங்க. உலகின் மிகப்பெரிய பாலைவனம் கேட்டுருங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆன்சர் மற்றும் இம்பார்ட்டன்டான ஆன்சர் வந்து கொஷின் வந்து இது என்னன்னா, இதோட ஆன்சர் என்ன, சகாரா பாலைவனம். மிகப்பெரிய பாலைவனம் கேட்டால் சகாரா பாலைவனம். உலகிலேயே மிகப்பெரிய பாலைவனம் இது சகாரா பாலைவனம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 30வது கொஷின், சகாரா பாலைவனம் வழியாக பாயும் ஆறு இதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆறு பாயுதுன்னா நைல் ஆறு தான் பாயுது. ஓகேங்களா? சகாரா பாலைவனம் வழியாக பாயும் ஆறுன்னு கேட்டால் நைல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நைல்.
அடுத்து 31வது கொஷின். 31வது கொஷின் என்னன்னா, ஆப்பிரிக்காவின் மிக பெரிய நன்னீர் ஏரி எதுன்னு கேட்டிருக்காங்க. நன்னீர் ஏரி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி விக்டோரியா ஏரி தான் ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. ஓகேங்களா? அடுத்து 32வது கொஷின், நைல் நதி உற்பத்தியாகும் இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி விக்டோரியா ஏரியில தான் நைல் நதி உற்பத்தியாகுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின். நைல் நதியை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். அடுத்து 33வது கொஷின், உலகின் ஆழமான அதிக நீளமான நன்னீர் எதுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உலகின் ஆழமான அதிக நீளமான நன்னீர் ஏரி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ டாங்கானிக்கா ஏரி. ஓகேங்களா? ஏரி. அடுத்து 34வது கொஷின், கிளிமாஞ்சாரோ மலை சிகரம் அமைந்துள்ள கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கிளிமாஞ்சாரோ மலை சிகரம் அமைந்துள்ள கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. 34வது கொஷின் ஆன்சர் என்ன? எந்த கண்டத்தில் அமைஞ்சிருக்குன்னா ஆப்ஷன் பி ஆப்பிரிக்காவில் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து 35வது கொஷின், தென் ஆப்பிரிக்காவில் காணப்படும் புல்வெளியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து 35வது கொஷின் என்ன? இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது தான் அந்த புல்வெளி. தென் ஆப்பிரிக்கா புல்வெளினா எக்ஸ்டென்ஷன். ஓகேங்களா? அடுத்து 36வது கொஷின், இதுக்கான ஆன்சர் என்ன? ஒரு 36வது ஆன்சர்னா கொஷின் என்னன்னா, கலஹாரி பாலைவனம் நமீப் பாலைவனம் அமைந்துள்ள கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த கண்டத்தில் அமைந்திருக்குன்னா ஆப்ஷன் பி ஆப்பிரிக்க கண்டத்தில் தான் அமைந்துள்ளது. ஓகேங்களா? 37வது கொஷின், ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் 37வது கொஷின் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் சி நைல் நதி. ஓகேங்களா? நைல் நதி நன்கொடை என்று அழைக்கப்படும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நாடு வந்து நைல் நதியின் நன்கொடைன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர், எகிப்து தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 39வது கொஷின், தென் ஆப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி எதுங்க? வாழ்வாதார நதி எதுன்னு கேட்டிருக்காங்க. 39வது கொஷினுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி ஜாம்பசி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி ஜாம்பசி. ஓகேங்களா? அடுத்து 40வது கொஷின், உலக புகழ்பெற்ற விக்டோரியா நீர்வீழ்ச்சி எந்த ஆற்று நதியில் உருவாகியதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? 40வது கொஷின் என்ன? ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், எந்த ஆற்று நதியில் உருவாகியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஜாம்பசி. ஆப்பிரிக்காவின் முக்கியமான பணப்பயிர் என்னன்னு கேட்டிருக்காங்க. 41வது ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி பருத்தி. ஆப்பிரிக்காவோட பணப்பயிர் என்ன, முக்கிய பணப்பயிர்னு கேட்டால் பருத்தி. ஓகேங்களா? அடுத்து 42வது கொஷின், ஆப்பிரிக்காவின் முக்கிய தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆப்ஷன் பி வேளாண்மை. உலகில் கடைசியாக கண்டறியப்பட்ட கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. 43 ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கடைசியாக கண்டறியப்பட்ட கண்டம். அடுத்து 44வது கொஷின், ஆஸ்திரேலியாவில் உள்ள மித வெப்பமண்டல புல்வெளி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இதுக்கான ஆன்சர் என்ன? Option D Downs, Australia town. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க, ஆஸ்திரேலியா டவுன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே காணப்படும் புல்வெளின்னு கேட்டால் ஆஸ்திரேலியா டவுன் புல்வெளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 45வது கொஷின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், மக்கள் வசிக்காத கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ அண்டார்டிகா. அண்டார்டிகாவில் தான் மக்கள் வசிக்காத கண்டம்னு சொல்கிறாங்க. அடுத்து 46வது கொஷின், வெள்ளை கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அண்டார்டிகா. ஓகேங்களா? 47வது கொஷின், அறிவியல் கண்டம் என்று அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி ஐரோப்பா. 47 ஆன்சர் ஐரோப்பா.
அடுத்து 48வது கொஷின், கடல் மீன்களின் முக்கிய உணவாக உள்ளது எதுன்னு கேட்டோம். கடல் மீனுக்கு என்ன முக்கியமான உணவாக என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின், இம்பார்ட்டண்டான கொஷின், ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான கொஷின். Option C plankton. அடுத்து 49வது கொஷின், இந்திய அரசு சுனாமி முன்னறிவிப்பை செய்வதற்காக ஆய்வு மையத்தை எங்கு ஏற்படுத்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. 49வது question answer option B Hyderabad. இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சிலே கேட்டிருக்காங்க. இந்திய அரசு சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஆய்வு மையத்தை எங்கு ஏற்படுத்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. Option B Hyderabad. அடுத்து 50வது கொஷின், தேசிய பேரிடர் மேலாண்மை மையத்தின் தலைமையிடம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச answer option D Delhi, Pudhu Delhi. Most important question பார்த்துக்கோங்க.